இப்போதைக்கு அரசியலாக போய் சொல்கிறான். இப்போ அரசியல்வாதி, இந்த அரசியல்வாதியே இன்னும் ஒரு வருஷம் ஆட்சி செஞ்சால் போதும், வெகு பேரும் சூடு காட்டு போடுவான். அந்த அளவுக்கு பலகீனம் இருக்குது. ஐயோ பாவம், எங்கே பார்த்தா லஞ்சம், மக்கள் தவிக்கிறான். எங்கே போனால் நீதிடா? கோர்ட்டுக்கு போனான், கேஸ் கொடுத்தான், அறுபது வருஷம் ஆச்சுண்ணா. என்னடா இது கேஸ் அது? அப்பா என்னடா செய்கிறா? எவ்வளோ நீதிபதி எதுக்கடா இருக்காண்டா? நீதிபதி லஞ்சம் வாங்குறான்னு சொன்னால் அப்படி எப்படியா நான் உருப்பிடுவோம்? யோ, நான் இது உருப்பிடுமா? இது நீதிபதி லஞ்சம் வாங்குறான்னு சொன்னால் அவன் நீதிபதியாவா நீதிபதியா? நீதிபதி அவன் பேச பா பேசுகிறானா? அவன் நீதிபதினு வைக்காதே, நீதிபதி சொல்ல நீதிபதினா கேட்டா இது ஆட்சியா? இது நமது ஆட்சி வந்தால் லஞ்சம் வாங்குற நீதிபதியை ரோட்டை விட்டு அடிப்பவனை, லஞ்சம் வாங்குற நீதிபதியை நாயை அடித்து குழம்ப கொள்வோம். ஏட்டா அவ்வளோ இருக்கு எங்களுக்கு. நீ ரகசியம் வாங்குற எனக்கு தெரியும், எனக்கு உன் பேர் நேராக வாங்க மாட்டேன், அவன் அக்கௌண்ட்டை போய் பணம் சேரும். நீ எங்கே வாங்கினா எனக்கு தெரியும். நீதிபதி லஞ்சம் வாங்கினால் சொறி பிடிச்சாடை அடிச்சு போது அடிப்போம், சொறி பிடிச்சாடை அடித்து கொள்வது போல் கொள்வோம் அவனை. இப்போ செய்ய முடியுமா? இப்போ இருக்க ஆட்சி செய்ய முடியாது. இவன் தான் லஞ்சம் வாங்குறானே. ஆனால் நமது ஆட்சி, நமது ஆட்சியில் லஞ்சம் வாங்க முடியாது, வாங்க மாட்டான் நம்ம நண்பர்களாக. ஆக இப்போ இருக்க அமைச்சர்கள்லாம் ஐயாயிரம் கோடி, பத்தாயிரம் கோடி, பாஞ்சாயிரம் கோடி லாபம் இது சபை கொள்ளையடிச்சு வச்சுருக்கான். இவர்களோட நீதி எதிர்பார்க்க முடியாது. ஆனால் வருகிறோம், உலக மக்களை காப்பாற்ற வருகிறோம், நிச்சயம் வருவோம். நமது ஆட்சி தான், நமது அகத்திய சன்மார்க்க சங்கம் தான் உலகத்தை ஆளப்போகுது. தமிழகம் மட்டுமல்ல, இந்தியாவும் ஆளும், உலகத்தை ஆளும். ஆகவே நமது ஆட்சி வரும் வரையில் அமைதியாக இருங்கள். இன்னும் வரலாம், இன்னும் மூணு மாதம் வரலாம், இன்னும் ஆறு மாதம் வரலாம். ஆக இந்த ஆண்டு, இந்த சுத் துண்ணை ஆண்டில் முருகன் பெருமான் ஆட்சிக்கு வரான். அவன் ஆட்சிக்கு வந்தால் பருவமழை பெய்யும், ஏமாற்ற முடியாது. அவன் சொல்லுவான், இந்த இடத்துல இவன் அவரா செய்கிறன்றுவான். இப்போ நீதிபதி வாங்குறான் இல்லையா, அவன் நேராக வாங்க மாட்டான். நீதிபதி நீதிபதி நேராக வாங்க மாட்டான், மடையன். ஏன் நீதிபதி மடையன் சொல்கிறா சொல்லுவேன் நான் சொல்கிறேன். இல்லை லஞ்சா லஞ்சா பழனி, ஏய் நீதிபதியே லஞ்சா குறை அயோக்கிய போய் நீ என்னடா கடவுடா நீ? எங்கள் ஆட்சி வந்தால் நீ லஞ்சம் வாங்கினால் சொறி பிடிச்சடையை அடித்தது கொள்ளுவோம் அவனை. சொறியை அடித்து கொள்ளால் எப்படி நீர் வேறு சொறியை அடித்து கொள்வது கொள்வோம்டா. எங்கள் ஆட்சி வரப்போகுறா, அப்போ புரிஞ்சுக்கட்டியே. எங்கள் அம்மா.